முருகா, வெற்றிவேல் முருகா, வேலுண்டு வினையில்லை, மயிலுண்டு பயமில்லை. என் அன்பு தங்கமே, உன்னை விட்டு விலகியவர் உன்னை தேடி இப்பொழுது வந்து கொண்டு இருக்கின்றார் தங்கமே. யார் தடுத்தாலும் சரி, நான் அவர்களின் புகைப்படத்தை உன்னிடம் காண்பிக்கப் போகின்றேன். நீதிக்கும் நேர்மைக்கும் கட்டுப்பட்டு உனக்கு என்னுடைய துணையும் ஆசையும் எப்பொழுதும் இருக்கும். நேர்மையாக வாழ்கின்ற உனக்கு எந்த ஆபத்தும் உன்னை நெருங்காது தங்கமே. அப்படியே ஆபத்து வந்தால் நான் உன்னை பார்த்து கொள்வேன். நேர்மை ஒரு நாளும் தோற்பதே இல்லை. உன்னுடைய வாழ்க்கையை நீயே வாழ பழகு. அவர்கள் போல் வாழ வேண்டும், இவர்கள் போல் வாழ வேண்டும் என்று ஒருபோதும் மனக்கணக்கு போட்டு கொள்ளாதே. அவர்கள் வாழ்கின்ற வாழ்க்கை வேறு, நீ வாழ்கின்ற வாழ்க்கை வேறு. ஒருபோதும் உன்னை ஒருவரிடம் ஒப்பிட்டு பார்க்காதே தங்கமே. உனக்கு எழுதப்பட்ட விதி அதன்படி உனக்கு நல்லதே நடக்கும். நல்லதே நினை. இப்பொழுது உன்னை விட்டு சென்ற ஓர் உறவு தான் செய்த அனைத்து தவறுகளையும் உணர்ந்து உன்னிடம் வரப்போகின்றார். உன்னை விட்டு விலகிய உறவு யார் தடுத்தாலும் சரி, இனி உன்னோடு மட்டும்தான் வாழ்வேன் என்று கூறி உன்னை தேடி வந்து கொண்டே இருக்கின்றார் தங்கமே. அவரை மனதார நீ மன்னித்து ஏற்றுக்கொள்ள வேண்டும். அவருடைய முகம் உன்னுடைய மனதில் நிச்சயம் பதிந்து இருக்கும். உன்னுடைய வாழ்க்கையில் போராட்டங்கள் நடந்தால் அதை சவாலாக ஏற்றுக்கொள். வாழ்க்கையே போராட்டமாக இருக்கிறதே என்று மனம் வருந்தி கொள்ளாதே. இந்த போராட்டத்திடம் சொல், சவாலில் ஜெயிக்க நான் ரெடி, நீ ரெடியா என்று துணிந்து சொல் தங்கமே. உன் அப்பன் நான் இருக்கின்றேன். நம்பியர்கள் எல்லோரும் துரோகம் செய்துவிட்டார்கள் என்று கவலைப்படுகின்றாயா? கவலையை விடு தங்கமே. நம்பியவர்களிடம் கற்றுக்கொண்ட பாடம் என்ற ஒன்று ஏற்றுக்கொள். மனம் வருந்தாதே. அவர்களுக்கு சொல், இன்று நீ எனக்கு கற்றுத்தந்த பாடம் நாளை உனக்கு வேறு ஒருவர் கற்றுத் தருவார் என்று நினைத்து அந்த இடத்தை விட்டு சென்றுவிடு தங்கமே.
வாழ்க்கையில் கஷ்டம் இல்லாத மனிதர்கள் யாருமே இல்லை. மனதை வருத்தி கொள்வதும் நாம் தான். உன் மனதை திடமாக வைத்துக்கொள். எதுவுமே நிரந்தரம் இல்லாத வாழ்க்கை. உன் எண்ணம் போல் வாழ்க்கை வாழு தங்கமே. மன நிம்மதியுடன் உன் துணையுடன் சந்தோஷமாக இரு. மகிழ்ச்சியுடன் வாழ பழகு. உன்னோடு உன் அப்பன் முருகன் எப்பொழுதும் துணையாக இருக்கின்றேன். ஓம் முருகா, வெற்றிவேல் முருகா.